Next நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடையாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லங்குடி அப்படிங்கிற காட்டில் வந்து ஆடு மேய்க்கிறவங்களா இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கப்ப அவங்கள நோக்கி ஒரு பெண் வராங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா லைக் வந்து ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, வேலு நாச்சியார். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களோட ஹஸ்பண்ட் முத்து வடுகநாத பெரிய உடைய தேவரை வந்து பிரிட்டிஷ் வந்து கொன்னுடுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து என்னையும் தேடி வராங்க அப்படின்னு சொல்லி வேலு நாச்சியார் வந்து அந்த உடையாள் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ உடையாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் அவங்கள வந்து ரிலாக்ஸ் பண்ண சொல்லிட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டு விருப்பாச்சி அப்படிங்கிற ஊருக்கு வந்து வழிகாட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் வந்து அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷர்ஸ் வந்து உடையாள் கிட்ட வந்து இந்த மாதிரி வேலு நாச்சியாரை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த உடையாள் வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷர்ஸ் வந்து அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது உடையாள் வந்து என்னால் அது சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் வந்து ரொம்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் உடையாள் வந்து சொல்ல மறுத்துடுறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட கையை வந்து வெட்டிடுறாங்க. அப்பயும் வந்து உடையாள் வந்து எதுவுமே வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்களோட காலை வெட்டுறாங்க. அப்பயும் வந்து உடையாள் வந்து எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது சொல்லவே இல்லை. ஸோ எவ்வளோ கேட்டும் வந்து சொல்லாதனால கடைசியாக வந்து அவங்களோட தலையை வந்து வெட்டிடுறாங்க. ஸோ வேலு நாச்சியார் வந்து அதுக்கப்புறம் போரை ஜெயிச்சுட்டு அவங்களோட தலைநகரமான சிவகங்கைக்கு கூட போகாமல் இந்த ஃபாரஸ்ட்டுக்கு வந்து போகிறாங்க. அதாவது உடையாள் இறந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோவில் கட்டுறாங்க. ஸோ உடையாள் வந்து வெட்டுப்பட்டு இறந்தனால அவங்களுக்கு வந்து vettudaiyar kaliamman அப்படின்னு வந்து ஒரு கோவில் கட்டுறாங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கொல்லங்குடி அப்படிங்கிற ஊரில் வந்து இன்னமும் வந்து இருக்கு. ஸோ அந்த காலத்தில் தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து விசுவாசமாக இருந்தாங்க. தன்னோட தாய்நாட்டுக்கு வந்து ரொம்ப நேர்மையாகவும் இருந்தாங்க. உயிரே போனாலும் தன்னோட தாய்நாட்டை வந்து அவங்க காட்டி கொடுக்காம இருந்தாங்க.